TNPSC 2025ஆம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் அடுத்த வாரம் வெளிவராது. TNPSC அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அனைத்து செய்தி சேனல்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் வந்து அடுத்த வாரம் TNPSC annual planar வந்து வெளியிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக TNPSC அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ TNPSC என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். தேர்வுகளின் ஆண்டு திட்டம் 2025ஆம் ஆண்டுக்கான தேர்வுகளின் ஆண்டு திட்டம் 10/10/2024 அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்டுள்ளபடி காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மற்றும் பதவிகளின் விவரம் அறிவிக்கையில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து என்ன நியூஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் வெளியான தகவல் தவறான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க பார்த்துங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட நியூஸ் சேனல்லேருந்து வெளியே இருந்ததை போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டுக்கான போட்டித் தேர்வு அட்டவணையை அடுத்த வாரம் வெளியிடும் TNPSC. So இது வந்து ஃபால்ஸ் நியூஸ்னு சொல்லிட்டு அவங்களே வந்து TNPSC அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிட்டாங்க. 15,000 காலி பணியிடங்கள் நிரப்பும் வகையில் 20க்கும் மேற்பட்ட தேர்வுகள் அறிவிக்கப்பட வாய்ப்புன்னு. ஸோ அடுத்த வாரம் வெளியிடலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏற்கனவே வெளியிட்டாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ 2025ஆம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை அடுத்த வாரம் வெளியிடப்படும் என சிலர் சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்பி வருகின்றனர். உண்மை என்ன? 2025ஆம் ஆண்டுக்கான தேர்வுகளின் ஆண்டு திட்டம் 10/10/2024 அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ தவறான தகவலை பரப்பாதீர் அப்படின்னு TNPSC வந்து அஃபீஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் Click பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வெப்சைட் லிங்க்கும் இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்த அப்டேட் வேணுன்னா பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுடைய கருத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.